வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ராஜ் கணேஷ் பேசுகிறேன். இப்போ நீங்கள் வந்து பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 5 எலிமெண்ட்ஸ் உடைய ராசிகளை பற்றி. நம்மளுடைய பஞ்சபூத தன்மைக்கு தகுந்த மாதிரி ராசியை வந்து பிரிச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள். அந்த ராசிகள் எப்படி வந்து பிரிச்சிருக்காங்கிறத இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். மொத்தம் வந்து 4 பூதத்தை தான் நம்ம கனெக்ஷன் பண்ணியிருப்போம். ஒரு பூதம் வந்து பார்த்திங்கன்னா ஆகாய பூதம், எல்லாமே சேர்ந்து ஆகாயத்தை பார்க்குது. அதான் 5 பூதத்தை வந்து கனெக்ஷன் பண்ணுது. அதில் வந்து ஃபயர் எலிமெண்ட், அதாவது நெருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த எலிமெண்ட் வந்து கனெக்ட் பண்ணது எதுனா அரைஸ் மேசம், லியோ அப்படிங்கிற சிம்மம், சாகிட்டரியஸ் அப்படிங்கிற தனுசு. இந்த 3 ராசியுமே வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு சம்மந்தப்பட்டது. அதுக்கப்புறம் அதோட குணம் என்ன பார்த்தீங்கன்னா டைரக்டு, ரேடியன்ட்டு, இன்டியூட்டிவிட்டி, எக்ஸிட்டபிள். சரிங்களா? ரொம்ப டைரெக்டாக வந்து இது பண்ணும், அந்த கதிர்வீச்சை வந்து பாசுற மாதிரி இருக்கும், எக்ஸிட்டன்ஸ் கொடுக்கும், தன்னுடைய திறமையை வந்து வெளிப்படுத்தும். இது மூணுமே சார்ந்தது எதுனா இந்த 3 ராசியும் நெருப்பு சம்மந்தப்பட்டது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எர்த்து. இந்த எர்த்துங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பூமின்னு சொல்லலாம், மண்ணுன்னு சொல்லலாம். அந்த எர்த்தில் வந்து பார்த்திங்கன்னா receptive, grounded, enduring, self sufficient. இது மூணுமே, இந்த 4 விஷயம் வந்து அந்த எர்த்துக்கு இருக்குது. அதோட ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா டருசு ரிஷபராசி, விர்கோ அப்படிங்கிற கன்னி ராசி, கேப்ரிகான் அப்படிங்கிற மகர ராசி. இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா எர்த்து கூட சம்மந்தப்பட்டது. அப்புறம் ஏர், ஏருங்கிறது மென்டலு, கம்யூனிகேட்டிவ், குரூசியஸ், கனெக்டிவ். சரிங்களா? இந்த ஏர் காற்று வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 வேலையும் செய்யும். அந்த 4 வேலையும் செய்யக்கூடிய ராசி எதுனா ஜெமினி, லிப்ரா, அக்யூரஸ். ஜெமினினா மிதுனம், லிப்ரானா துலாம், அக்யூரஸ் அப்படின்னா கும்பம். இந்த 4 ராசியாக இருக்கும். சரிங்களா? ஸோ கும்பம்லாம் அதிகமாக கம்யூனிகேட்டிவாக இருக்கும், கனெக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி மிதுனமும் பார்த்திங்கன்னா கம்யூனிகேட்டிவ் கனெக்டிவ் ஜாஸ்தியாக இருக்கும். துலாமும் வந்து பார்த்திங்கன்னா மென்டல் அண்ட் க்யூரியஸில் வந்து க்யூரியாசிட்டியாக சிந்தனை பண்ணுறதுல பெரிய ஆள். சரிங்களா? அப்புறம் வாட்டர், வாட்டருங்கிறது பார்த்திங்கன்னா sensitive, feeling, flowing, turned in அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை வாய்ந்தது. அதனுடைய ராசி பார்த்திங்கன்னா கேன்சருங்கிற கடகம், ஸ்கார்பியோங்கிற விருச்சிகம், பீசஸ் அப்படிங்கிற மீனம். இந்த 3 ராசியும். ஸோ இப்படி 12 ராசிகளை 3 3 ராசியாக பிரித்து ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு எலிமெண்ட்டு கூட கனெக்ட் பண்ணி அந்த எலிமெண்ட்ஸுக்குரிய குணத்தை வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி அது மாதிரி பிரித்து வச்சுக்கிறாங்க. இந்த 4 பூதமும் சேர்ந்து, 4 பூத மனிதர்களும் சேர்ந்து ஆகாயத்தை நோக்கி பார்ப்பாங்க. அந்த ஆகாயத்திலேருந்து வரக்கூடிய சக்திகள் வந்து 4 பூதத்துக்கு கிடைக்கும். இப்படி பஞ்சபூத தன்மையாக வந்து நம்மளுடைய ராசிகளை வந்து இந்த எலிமெண்ட்ஸ் மூலமாக கனெக்ஷன் பண்ணிக்கிறாங்க. இதுதான் இப்போ இந்த ராசிகளுடைய குணம். நீங்கள் இந்த ராசிகள் குணத்தை வந்து இப்படியே தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணிக்கங்க. சரிங்களா? இது ஒரு அற்புதமான விஷயம், நம் முன்னோர்களை உருவாக்கி வச்ச ஒரு அற்புதமான விஷயம் இந்த விஷயம். இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ வானியல் சாஸ்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிக மிக ஒரு நல்ல வானியல் சாஸ்திரமாக இருந்து ஒரு மனோ ரீதியான விளக்கங்கள்லாம் கொடுக்கக்கூடியது தான் ஜோதிடம்ங்கிறது. சரிங்களா? அந்த ஜோதிடத்தில் வந்து நீங்கள் வந்து அப்படியே எடுத்துக்கலாம், இல்லை வானசாஸ்திரம் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் சிம்பிளாக வந்து பஞ்சபூத சக்தியை ஒருங்கிணைச்சு உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம் எடுத்துக்கலாம்.
அப்போது ஃபயர் இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணணும்? அப்போ நெருப்பு சம்மந்தமான சக்தி குறைஞ்சிருச்சு அப்படின்னா நெருப்பு சம்மந்தமான விஷயத்தை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். உணவாக எடுத்துக்கலாம், இல்லைன்னா இறைத்தன்மையாக வழிபாடு எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் எர்த் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி தான் ஏர் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி தான் வாட்டர் இருக்கவங்களுக்கு. அடுத்த வீடியோவில் நம்ம என்ன சக்தி குறைஞ்சதுன்னா என்ன மாதிரி உணவு எடுத்துக்கணும், இல்லை என்ன வழிபாடு பண்ணணுங்கிறத பற்றி கொஞ்சம் பேசுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.